சத்தமாக பேசு.
இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு வந்திருக்கிறோம்.
எங்கள் ஊர் ஆற்றுக்கு அமராவதி ஆறு.
எங்கள் ஊ எங்கள் ஊர் அமராவதி ஆறுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இங்கே பாருங்க, தண்ணி எவ்வளோ போயிருக்குன்னு. நாங்கள் வந்து முன்னாடியே இருக்கிறோம்.
சத்தமாக பேச.
பாருங்க, நான் உங்களுக்கு பின்னாடி ஆற்றை காட்டுறேன். இங்க பாருங்க எவ்வளோ ஆழம்.
என்னை காமிக்காது.
பாருங்க என்ன ஆழம். ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஊர் ஆற்றுல.
ஏய்,
எங்கள் அம்மா துணி துவைச்சிட்டு இருக்கிறாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome to Kousi entertainment channel. Welcome my channel friends. வாங்க எங்கள் ஊர் ஆற்றை பார்க்கலாம். ம் காமி. ஆ
பாருங்க ஆறு.
வந்திருக்காங்களா லைவ்ல?
அங்கே வந்து மணல் மேடு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அந்த கரை.
லைவ்ல யாராச்சும் வந்திருக்காங்க? லைவ்ல யாராச்சும் வந்திருக்காங்களா? Welcome பண்ணு. அன்னை காமிக்காத.
Welcome to my ஆறு.
அன்னை காமிச்சிட்டு ஆற்றை காமி.
எங்கள் ஊர் ஆற்றுல வந்து தண்ணி அவ்வளோக்கா இன்னைக்கு போகலை,
தண்ணி கம்மியாக இருக்குது.
தண்ணி கம்மியாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் நிறையா ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருந்தங்காட்டி துணி துவைக்க வந்துருந்துருக்கோம்.
மீன் காமி,
ஒருத்தவங்க இருக்கீங்க, வாங்க பேசலாம்.
மீன் காமி.
என்ன போயிட்டீங்க?
அவங்க அப்படித்தான் பண்ணுவாங்க. வர்றவங்க கூட பேசு. யார் மீன் பேப்பர்
ஆ?
நெய்யரசு நல்ல வார்த்தை.
வாங்க மக்களே பேசலாம்.
ஆகாய தாமரை காமி.
பாருங்க பக்கத்தாடியே ஆகாய தாமரைகளாக இருக்குது.
அதை காமின.
பாருங்க பக்கத்தாடியே ஆகாய தாமரை நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ ஆகாய தாமரை இருக்குது பார்த்தீங்களாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊர் ஆற்றுல வந்து ஆகாய தாமரைகள் அதிகமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க ஆகாய தாமரை எவ்வளோ இருக்கு, அழகாக இருக்குங்களா? வாங்க லைவ் பேசலாம். Welcome my Kousi entertainment சேனலுக்கு.
ஆமா, மீன் கடிக்குது.
எங்கள் ஊர் ஆற்றுல வந்து நிறையா மீன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஐயா
உங்களுக்கு மீன் வேணால் காட்டுறேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்.
அங்க இருக்குது பாரு.
தெரியுதுங்களா? தண்ணி தான் தெரியுது. பாருங்கள் மீன்.
இங்க நிறைய இருக்குது. இங்க
வாங்க நான் உங்களுக்கு மீன் காட்டுறேன்.
இங்க பாரு, இங்க நிறைய இருக்குது. ஐயம்மா
பேர் ஆ
என்ன மீன் எப்படி இது பண்றது, ஸ்டாப் பண்றது தெரியலையே.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீன் பார்க்கலாம்.
கொண்டாங்க, ஒப்பாரா இருக்கு. கொண்டா கட் பண்றதுன்னு கொஞ்சம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். முதல் லைக். இனிய காலை வணக்கம். உமா உமாமா வந்திருக்காங்க, நீ சொல்லவே.